இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது எருக்க இலை. இந்த எருக்க இலையை நாம் பல இடங்களில் சாலை ஓரங்களிலும் தரிசு நிலங்களிலும் அதிகமாக பார்க்கலாம். நாம் ஏதோ இது ஒரு எருக்கலை, ஏதோ ஒரு விஷ செடி என்று நாம் நினைத்து கடந்து போயிருப்போம். ஆனால் இது ஒரு முக்கியமான மருந்து வகையை சார்ந்த செடியாகும். இந்த செடி நாங்கள் சின்ன வயதில் இருக்கும் பொழுது செருப்பு இல்லாமல் அங்கேயும் இங்கேயுமாக நடக்கும் பொழுது எங்கேயாவது ஒரு முள் காலில் குத்தி விட்டது என்றால் உடனே இந்த எருக்க இலை பாலை அந்த இடத்தில் போட சொல்லுவார்கள் நமது முன்னோர்கள். இதுபோல் இந்த எருக்க இலையில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கிறது. இது நமது அக்ஷிதா ஹெர்பல் ட்ரேடர்ஸில் நமக்கு பெரிய கம்பெனிகளிலிருந்து சில ஆர்டர்கள் வரும். அந்த ஆர்டர்கள் என்னவென்றால், இந்த எருக்கலம் செடியிலிருந்து இந்த பூக்களை பறித்து காய வைத்து சுத்தமாக உலர்த்தி கொடுக்க வேண்டும் என்று சில ஆர்டர்கள் நமக்கு வருவது உண்டு. பின்பு இந்த எருக்க இலையை பற்றி நாம் பார்க்கலாம். முதலில் நாம் எருக்க இலையில் பார்த்தது, முள் எதுவும் நம்ம காலில் எதுவும் காயம் பட்டுவிட்டால் அந்த முற்களிலிருந்து வரும் வலியையும், அந்த முற்களிலிருந்து வரும் ரத்தத்தையும், அந்த முள்ளினால் ஏற்பட்ட அந்த விஷ முறிவையும் இந்த எருக்கலம் பூ பால் வந்து நமக்கு சரி பண்ணும். முதல் மருத்துவ குணம். இரண்டாவது மருத்துவ குணம் நமக்கு குதிங்கால் வலி மற்றும் முட்டு வலி, பின்பு எலும்புகள் இணையும் பகுதியான ஜாயிண்டு, எலும்புகளுடைய ஜாயிண்டு பகுதி என்று சொல்வார்கள். அந்த ஜாயிண்ட் பகுதிகளில் உள்ள வலிகளும் வேதனைகளும் சில நமக்கு வயது முதிர்வு, சில உணவு பழக்கங்களின் குறைபாடுகள், உணவு பழக்க வழக்கங்கள் மாறுபாடு மற்றும் குறைபாடுகளினாலையும் நமக்கு இது போல அதிகமான வலிகள் வருவதற்கு வாய்ப்பு இருந்த போதிலும் இந்த இலைகளை நாம் பறித்து குதிங்கால் வலிக்கு ஒரு செங்கலை சுட வைத்து அந்த செங்கலின் மேலே இந்த இலைகளை வைத்து அதுக்கு மேல் நம்மளுடைய குதிங்கால்களில் வைத்தால் அதில் உள்ள நீர் எல்லாம் உரிந்துவிடும் என்று சொல்வார்கள். அது நீர் உரிந்து வருகிறதோ அல்லது ஏதோ ஒன்று, ஆனால் நமக்கு அந்த வலி குணமானால் சரிதான் என்று நம்ம வைப்போம். அதுபோல் அந்த வலி நமக்கு அழகாக குணமாகிவிடும். மற்றும் அந்த ஜாயிண்ட் பெயினு இருக்க இடங்களில் இந்த இலையை வைத்து அதற்கு மேலே இந்த லேசான இளம் சூட்டில் உள்ள செங்கற்களையோ அல்லது நமக்கு அந்த இடத்தில் வைத்து லேசாக சூடு ஏறும், நமக்கு மிதமான சூடு ஏறும் அளவிற்கு உண்டான ஏதோ ஒரு கல்லிலேயோ அல்லது செங்கல்லிலேயோ நாம் லேசாக சுட வைத்து அந்த சூடான செங்கலை இந்த இலையின் மேல் வைத்து ஒரு லேசாக ஒத்தனம் கொடுத்தால் அந்த வலி ஓரிரு நாட்களில் குணமாகும். இதற்கு நாம் செய்யும் செலவு என்னவென்றால் ஒன்றுமே இல்லை. ஆனால் இதனால் நாம் மருந்தோ மாத்திரையோ மருத்துவரிடமோ சென்று வைத்தியம் பார்த்தால் நமக்கு ஏகப்பட்ட செலவினங்கள் வரக்கூடும். இருந்த போதிலும் இந்த நமது முன்னோர்கள் இந்த இலையை வைத்தே சில விஷயங்களை சாதித்து இருக்கிறார்கள். இதில் இரண்டு வகை உண்டு. வெள்ளை எருக்களை அப்படின்னு இன்னொரு வகை உண்டு. அது இந்த ஏரியாவில் இப்போதைக்கு இல்லை, சில வீடுகளில் மாத்திரமே வைத்திருக்கிறார்கள். இந்த எருக்களை மாத்திரமே எல்லா இடங்களிலும் பரவலாக காணப்படுகிறது.